அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு புதிய நாளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். எனவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நாளிதழ்களில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகிறோம். அந்த வகையில் தினகரன் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியாக, ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ஹசன் அலி விலகல், தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவருக்கு கடிதம் அனுப்பினார் என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தினகரன் பத்திரிகை வெளியாகியுள்ளது. ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து எம் டி ஹசன் அலி விலகியுள்ளார். இது தொடர்பான தனது ராஜினாமா கடிதத்தை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்னாவுக்கு ஐக்கிய சமாதான கூட்டமைப்பினுடைய தலைவர் பஷீர் தேகுதாவுக்கும் அவர் நேற்று முன்தினம் வந்து அனுப்பியுள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பங்களாதேஷில் மீண்டும் வெடித்த பாரிய வன்முறை, ஹசீனாவின் தந்தையின் நினைவு இல்லத்திற்கு தீ வைப்பு என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் தந்தையின் நினைவு இல்லம் வன்முறையாளர்களால் தீ வைக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்று எழுந்த மாணவர்கள் போராட்டத்தில் மிகப்பெரிய வன்முறைகளை அடுத்ததுக்கு வெடித்ததுக்கு அப்புறமாக இந்த அனர்த்தங்கள் தொடர்ச்சியாக வந்து இடம்பெற்று வருவதாக அந்த செய்தி காணப்படுகிறது. இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு நேற்று முதல் சந்தைக்கு என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு தொகை நேற்று முதல் சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி சந்தையில் உப்பு விலையும் ஓரளவு அதிகரிக்கும் என ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் டி நந்தன திலக தெரிவித்துள்ளார். நாட்டில் உப்பு உற்பத்தி குறைந்ததை அடுத்து உப்பை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் முடிவு செய்தது. அதன்படி இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு நேற்று முதல் சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உப்பு விலை தற்காலிகமாக அதிகரிக்கப்பட்டாலும் எதிர்வரும் மார்ச் மாதத்துக்கு பின்னர் மீண்டும் அதே விலைக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தினுடைய தலைவர் மேலும் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இஸ்லாமிய மத நூல்கள் இறக்குமதிக்கு தடையில்லை, சபையின் பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகர தெரிவிப்பு என்பதாக மற்றொரு செய்தி காணப்படுகிறது. இஸ்லாமிய மத நூல்களை நாட்டுக்கு இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கத்தினால் எத்தகைய தடையும் விதிக்கப்படவில்லை என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகர பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசிய பாதுகாப்பு கருதி ஜனாதிபதி விசாரணை குழுவின் பரிந்துரைக்கு அமைய அனைத்து மத நூல்களும் ஒழுங்குபடுத்தும் நடவடிக்கைகளுக்கு மாத்திரம் உட்படுத்தப்படுவதாக பிரதி அமைச்சர் மேலதிகமாக தெரிவித்துள்ளார். நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் போதே எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் ஹாரியப்பர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தின தாக்குதலுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அசாத்தின் குற்றச்சாட்டுக்கு கோட்டா பதில் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை எனவும் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தனக்கு எதுவும் தெரியாது எனவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்தி சதி செய்ததாக கோட்டாபாய ராஜபக்ஷ மீது அசாத் மௌலானா முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக மேலும் கருத்து தெரிவிக்கையில், தயவு செய்து ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையை படியுங்கள், குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் வழங்கியுள்ள சாட்சியங்கள் உட்பட குறித்த விடயங்கள் தொடர்பில் கவனங்கள் செலுத்தப்பட வேண்டும் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வித்தியா படுகொலை வழக்கில் திருப்பம், மரண தண்டனை கைதிகள் மேல்முறையீட்டு மனுக்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தில் விசாரிக்கவும் தீர்மானம் என்கின்ற இது ஒரு செய்தி காணப்படுகின்றது. படுகொலை செய்யப்பட்ட யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகளினால் மரண தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. அதன்படி மூவர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் சம்பந்தப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்களை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவு பிறப்பித்திரு பிறப்பித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நாளை முதல் அமெரிக்க விசா பெற புதிய நடைமுறை என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. விசா விண்ணப்பதாரர்கள் தமது விசா விண்ணப்பங்களை கண்காணிப்பதை இயலுமாக்குவதற்கும் உறுதிப்படுத்துவதற்கும் மற்றும் வினைத்திறனை மேம்படுத்துவதற்கும் நடைமுறை ஒன்று பின்பற்றப்பட்டுள்ளதாக நாட்டில் நாட்டிலுள்ள அமெரிக்க தூதரகம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பாதுகாப்பு படையினர் அறுபதாக குறைப்பு, மஹிந்தவின் மனு மீதான விசாரணை மார்ச் பத்தொன்பதில் உயர் நீதிமன்றம் நேற்று தீர்மானம் என்கின்ற மற்றும் ஒரு செய்தி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை அறுபதாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை மார்ச் மாதம் பத்தொ பத்தொன்பதாம் தேதி விசாரிக்க நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தோட்ட தொழிலாளர் பிரச்சனை, உங்களுக்கு பேச அருகதை இல்லை, சபையில் குறுக்கிட்ட ஜீவனுக்கு சந்திரசேகர் பதிலடி என்பதாக இனி ஒரு செய்தி. மலையக தோட்ட தொழிலாளர்களின் தொடர்பாக பேசுவதற்கு ஜீவன் தொண்டமானுக்கு எந்த அருகதையும் கிடையாது என கடத்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்து தெரிவித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அரசாங்க சேவைகளை நவீனமயமாக்கும் டிஜிட்டல் புரட்சி GOVPay திட்டம் இன்று முதல் ஆரம்பம் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. டிஜிட்டல் கொடுப்பனவு முறை GOVPay திட்டம் இன்று ஆரம்பிக்கப்படுவதுடன் இதன் முதல் நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திஸாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளது. நாட்டின் அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப கட்டமாக GOVPay திட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது. இதனுடைய முயற்சி அரச நிறுவனங்களை பணம் செலுத்தும் முறைமையை நெறிப்படுத்துவதாக அந்த செய்தி காணப்படுகிறது. இந்த GOVPay திட்டம் அப்படின்னு சொன்னால் என்ன, இது வந்து எப்படி இயங்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வந்து காணப்படுகின்றது. அதாவது இப்போ வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கூகுள் பே, ஜிபே இந்த மாதிரியான திட்டங்கள் வந்து காணப்படுகிறது. குறிப்பாக இந்தியாவில் இந்த நடைமுறை வந்து இருக்கிறது. அதாவது நாங்கள் ஒரு ஒரு கடைக்கு வந்து போனோமோ அல்லது இன்னொரு ஆளுக்கு வந்து நாங்கள் ஒரு காசை வந்து நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டுமாக இருந்தால் கூட நாங்கள் வந்து பேங்க்ன்றதையும் தாண்டி அல்லது மொபைலில் வந்து நாங்கள் அந்த அந்த ஃபண்டை வந்து நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதை தாண்டி இந்த ஆப் மூலமாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்குரிய நடவடிக்கைகள் தான் இந்த GOVPAY அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இதனுடைய முதல் கட்டம் அரச நிறுவனங்களில் அரச ஊழியர்களுக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கப்புறமாக இது பொதுமக்களுடைய பொதுமக்களினுடைய தேவைகளுக்காக பொதுமக்கள் இதனை பயன்படுத்துவதற்கு உரிய ஏது நிலைகள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே முதலாவதாக அரச கர்மங்களில் பணியாற்றுகின்றவர்கள் தங்களுடைய பரிவர்த்தனை நடவடிக்கைகள் அவங்க சார்ந்த விஷயங்களுக்காக இது இப்போது வந்து பயன்படுத்தப்படுகிறது. இந்த கூகுள் பே, ஜிபே போன்று இலங்கையில் இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திஸாநாயக்க வந்து ஜனாதிபதியாக வருவதற்கு முன்பதாக டிஜிட்டல் மயமான திட்டங்கள் வந்து இலங்கையில் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்திருந்தார். அதனுடைய அடிப்படையில் தான் இந்த திட்ட திட்டமும் வந்து நடைமுறைப்படுத்துகிறது. எனவே அந்த செய்தி அந்த அந்த மாதிரி வந்து காணப்படுகிறது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக அரசுகள் உச்சி மாநாட்டு ஜனாதிபதி பங்கேற்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக நாடுகள் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திஸாநாயக்க எதிர்வரும் பத்தாம் தேதி ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு விஜயம் செய்ய உள்ளார். அதன்படி ஐக்கிய அரபு ராச்சியத்தில் எதிர்வரும் பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள உச்சி மாநாட்டில் ஜனாதிபதி அனுரகுமார திஸாநாயக்க பங்கேற்பார் என வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். சபையில் குழப்பம் விளைவித்த அர்ஜுனா எம்பிக்கு எச்சரிக்கை, சேவிதர்கள் மூலம் வெளியேற்ற நேரிடும் என பிரதி சபாநாயகர் எச்சரிக்கை என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சபைகள் தொடர்ந்து அமைதியற்ற முறையில் நடந்து கொள்ளும் யாழ் மாவட்ட எம்பி அர்ஜுனா ராமநாதனை படைக்கல சேவிதர்களை கொண்டு சபையிலிருந்து வெளியேற்ற நேரிடும் நேரிடும் என பிரதி சபாநாயகர் முகமது ரிஸ்வி ஷாலி கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய பாராளுமன்ற அமர்வின் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பிரத பிரதமரிடத்தில் கேள்வி எழு எழுப்பிய சந்தர்ப்பத்தில் சபாபீடத்தை அவமதிக்கும் விதமாக அவர் செயற்பட்டார் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அரகலவின் போது சொத்து சேதங்களுக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயை இழப்பீடாக பெற்ற நாற்பத்தி மூன்று எம்பிக்கள் எகலிய ஆய் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய், ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தொள்ளாயிரத்தி முப்பத்தி நா முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் பெற்றார்கள் என்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து தமிழ் மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அதனுடைய அடிப்படையில் உப்பு விலையை அதிகரிக்க தீர்மானம் என்பதாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. உப்பு விலையை அதிகரிக்க ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனம் தீர்மானித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் உப்பின் விலையை அதிகரித்ததன் காரணமாக இவ்வாறு விலையை அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நானூறு கிராம் உப்பு பேக்கெட் ஒன்றினுடைய விலை நூறு ரூபாவிலிருந்து இருபது ரூபாவால் அதிகரித்து நூற்றி இருபது ரூபாக காணப்படும் என்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. வித்யா படுகொலை தீர்ப்பு மேன்முறையீட்டு மனுவை விசாரிக்க திகதி குறிப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது தமிழ் மிரர் பத்திரிகையில். லசந்தவின் படுகொலையாளி யார் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அர்ஜுனாவுக்கு கடும் எச்சரிக்கை என்பதாக மற்றொரு செய்தி, இதுவும் தமிழ் மிரர் பத்திரிகையில் வெளியாகியுள்ளது. இஸ்லாமிய மத நூல்கள் இறக்குமதிக்கு தடையில்லை என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. தனியார் துறை பட்டப்படிப்பு தொடர்பில் விசேட கவனம் என்பதாக இன்னும் ஒரு செய்தியும், தனியார் நிறுவனங்கள் ஊடாக வழங்கப்படும் பட்டப்படிப்பு தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீடம் ஸ்தாபிப்பதற்கான பரிந்துரைகள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான வினா நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய எம்பி ஷமிந்த விஜயஸ்ரீ எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அரச வேலை தேடும் மக்களே அவதானம் என்பதாக இன்னும் ஒரு செய்தியும், அரசாங்கத்தின் இலட்சணையை பயன்படுத்தி மோசடியான வேலை விளம்பரங்கள் அதிகரித்து வருவதுடன் தனிப்பட்ட தரவு திருட்டு அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களில் இதுபோன்ற பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவின் சிரேஷ்ட தலைவர் பாதுகாப்பு பொறியியலாளர் ஷாருகா தமுனுபொல தெரிவித்துள்ளதா தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. சட்டமா அதிபரின் பரிந்துரை லசந்த கொலை தொடர்பானது அல்ல என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சமூக ஊடகங்களிலும் பிரபல ஊடகங்களிலும் சமீபத்தில் சீற்றத்தை தூண்டிய மூன்று சந்தேக நபர்களை விடுவிப்பது குறித்து சட்டமா அதிபரின் சட்ட கருத்து சண்டே லீடர் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கையின் கொலையுடன் தொடர்புடையது அல்ல என, மாறாக அது விக்ரமதுங்கவின் ஓட்டுநர் கடத்தப்பட்டது மற்றும் அவரது க களக்குறிப்பேடு காணாமல் போனது தொடர்பானது என்று சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்திரு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மஹிந்தவின் மனு மீதான விசாரணை திகதி அறிவிப்பு என்பதாக இன்னுமொரு செய்தி காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை அறுபது அதிகாரிகளாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு தீர்மானத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. அதனுடைய அடிப்படையில் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி இதற்குரிய திகதி அறிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பிள்ளையான் மீதான குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணை என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பில் சிறை தண்டனை அனுபவித்த வேளை பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சருமான பிள்ளையான் என அறியப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான திட்டமிடலில் ஈடுபட்டார் என பிள்ளையானின் செயலாளர்களில் ஒருவரான மௌலானா ஏற்கனவே இது குறித்த விவரங்களை சேனல் ஃபோவுக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கும் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தமிழ் மிரர் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். எனவே இன்றைய ஆதவன் தொலைக்காட்சியினுடைய நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சியில் தமிழ் மிரர் மற்றும் தினகரன் ஆகிய பத்திரிகைகளில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்த்திருந்தோம். மீண்டும் வருகின்ற திங்கட்கிழமை நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை அதுவரைக்கும் அன்பு வணக்கங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.